Mega தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை சரியாக ஏன் நாம் அந்த உணவை சாப்பிடுகிறோம்? வெறும் சுவைக்காக மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்காக எவ்வாறு ஏன் சாப்பிடுகிறோங்கிற ஒரு புரிதலோடு நாம் அந்த உணவை சாப்பிடும்போது அந்த புரிதலை நம்முடைய குழந்தைகளுக்கு எடுத்து செல்லு சொல்லி சாப்பிட வைக்கும்போது நம்முடைய மருத்துவம் சார்ந்த உணவே மருந்துன்னு சொல்லக்கூடிய அந்த பழமொழி சார்ந்த கொள்கைகள் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு மிக வேகமாக சென்று விடுவதை பார்க்கிறோம். ஒரு கேரட் சாப்பிட்டா கண் பார்வை நல்லா இருக்கும், கீரை சாப்பிட்டா நம்ம உடம்புல இரும்பு சத்து வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது குழந்தைகள் அந்த உணவை விரும்பி சாப்பிடுவதும் அதே நேரத்தில் அவர்களுடைய ஆரோக்கியம் மீட்டெடுக்கப்படுவதையும் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு கத்தரிக்காய் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கத்தரிக்காயில் நிறைய வகை இருக்குது. சிறிய கத்தரிக்காய், பெரிய கத்தரிக்காய், முள் வைத்திருக்கக்கூடிய கத்தரிக்காய், அந்த மாதிரி நிறைய வகையான கத்தரிக்காய்கள் இருந்தாலும் கூட எல்லா வகையான கத்தரிக்காய்களுமே ஒரே இனத்தைச் சேர்ந்தது, ஒரே வகையான மருத்துவ குணத்தை கொண்டிருப்பது. இன்றைக்கு சர்க்கரை நோய் இன்றைக்கு நம்ம நிறைய பேரை பாதித்து நம்முடைய இயக்கத்தையே நிறுத்தி மனதில் தீராத ஒரு கவலையை உருவாக்கி இருக்கக்கூடிய நோய் எதுனா சர்க்கரை நோய் தான். சாப்பிடுகின்ற உணவுகளும் சரி, எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளும் சீராக இருந்தாலும் கூட இரத்தத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய சர்க்கரையை கட்டுப்படுத்த முடிவதில்லைன்னு வருத்தப்படக்கூடிய நிறைய பேரை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். ஏனென்றால் நாம் உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து வழக்கமாக நமக்கு தேவைப்படுகின்ற நார்ச்சத்தை விட குறைவாக இருப்பது ஒரு புறம், இரண்டாவது இந்த நார்ச்சத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு மற்றவர்களை விட கூடுதலாக தேவை அப்படிங்கிறது மற்றொரு புறம். இது ரெண்டுமே புரிந்து கொள்ளாம ஒரு சப்பாத்தியை சாப்பிடுவதோ, கோதுமை உணவுகளை சாப்பிடுவதோ, திணை வகைகளை சாப்பிடுவதோ, பாரம்பரிய அரிசிகளை சாப்பிடுவதோ மிகப்பெரிய அளவில் நமக்கு பலன் கொடுப்பது கிடையாது. அந்த வகையில சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த, சர்க்கரை சார்ந்த நோய்களுடைய சிரமத்தை குறைத்து ஆரோக்கிய வாழ்வு நமக்கு தேவைன்னு நினைச்சோன்னா உணவில் வாரம் இரண்டு முறை ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கத்தரிக்காய் சாப்பிட்டாலே போதும். கத்தரிக்காய் அப்படின்ன ஒன்று நிறைய பேரோட மனதில் வரக்கூடிய கேள்வி, கத்தரிக்காய் சாப்பிட்டா அரிப்பு வந்துடும் அப்படின்னு நினைப்போம். மிகப்பெரிய தவறு. இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையை குறைக்க மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவு எதுனா கத்தரிக்காய் தான். இதிகாசத்துல வந்து நிறைய கத்தரிக்காயை பற்றி குறிப்புகள் இருக்கிறத பார்க்கும். ஹயக்ரீவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் வேதங்களை மீட்டெடுத்து மனிதர்களுக்கு வேதங்களை சொல்லிக் கொடுத்தவர் ஹயக்ரீவர்னு சொல்லுவோம். மனிதனுக்கு இருக்கக்கூடிய புத்திசாலித்தனமும் ஞானமும் ஞானத்திற்காக நாம் வணங்கக்கூடிய தெய்வமாக இருப்பவர் ஹயக்ரீவர் தான். அந்த ஹயக்ரீவருக்கு ஒரு முறை வந்து உணவுல விஷம் கலந்து கொடுக்கப்பட்டதாம்.
அப்போ உணவில் இருக்கக்கூடிய விஷம் அவருடைய உடம்பை பாதிக்கும் போது அந்த பாதிப்பை நீக்குவதற்காக இறைவன் உருவாக்கிய காயாக கத்தரிக்காயை சொல்றாங்க. இன்றைக்கும் ஹயக்ரீவர் கோவில் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அந்த ஹயக்ரீவர் கோவிலுக்கு நீங்க போகும்போது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதம் என்ன தெரியுமா? சுட்ட கத்திரிக்காய். அப்ப அந்த அளவுக்கு உடல்ல இருக்கக்கூடிய விஷத்தன்மையை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய அருமருந்துகளில் ஒன்று எதுனா கத்திரிக்காய் தான். கத்திரிக்காயை வாரம் இரண்டு முறை நம்ம சாப்பிட்டாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள்ல நிறைய நோய்கள் கட்டுப்படுவதும் நிறைய நோய்கள் முழுமையாக குணமாகி விடுவதையும் கூட நம்ம பார்க்க முடியும். அந்த அளவு கத்தரிக்காய் நம் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கக்கூடிய அழகான ஒரு உணவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு ஜீரணம் பொதுவாக குறைக்கக்கூடிய உணவுகள், இப்போ எந்தெந்த உணவுகள்லாம் ஜீரணத்தை குறைக்கக்கூடிய உணவுகள், குறிப்பாக இன்றைய காலகட்டத்துக்கு சொன்னோம்னா அசைவத்தில் செய்யக்கூடிய பிரியாணி உணவுகள் நம்ம சாப்பிட்டோம்னா என்ன ஆகும், நம்மளோட ஜீரணம் குறைவதை நம்ம பார்க்க முடியும். இறைச்சியுடைய கொழுப்பிலேயே வேக வைக்கக்கூடிய ஒரு உணவாக பிரியாணி இருக்கிறதுனால நம்மில் நிறைய பேர் அதை சாப்பிட்ட உடனே நமக்கு ஜீரணம் குறையும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த உலகம் முழுவதும் எங்கு போய் நீங்கள் பிரியாணி எடுத்தாலும் அந்த பிரியாணியோடு கொடுக்கக்கூடிய முக்கியமான காயாக இருப்பது எதுனா கத்திரிக்காய். காரணம், ஜீரணத்தை கூட்டக்கூடிய சக்தி வந்து கத்திரிக்காய்க்கு உண்டு. யாருக்கெல்லாம் பசி குறைவா இருக்கோ, யாரெல்லாம் பசியே எடுக்கலை அப்படின்னு கவலைப்படுறோமோ, உணவோடு ஒரு நான்கு கத்திரிக்காயை சுட்டு அதை சமைத்து அந்த உணவோட சாப்பிட்டு பாருங்களேன். ஒரு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் சாப்பிட்டாலே பசி கொண்டா கொண்டாங்கிற அளவுக்கு உறுப்புகள், ஜீரண உறுப்புகள் தூண்டப்பட்டு உடல் ஆரோக்கிய நிலையை அடைவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நம்முடைய பசியின்மை நோயை நீக்கி பசித்து ஆரோக்கியமாக நாம் சாப்பிடுவதற்கும், நமக்கு பசியின்மை ஏற்பட்டாலே நாவில் ருசி இருக்காது. இந்த ருசியின்மை நோயை திரும்ப கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்க்கு உண்டு. இன்றைக்கு இதய ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு கத்திரிக்காயை நீங்கள் குறுக்கா வெட்டி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய உள்ளமைப்பும் இதயத்தில் இருக்கக்கூடிய வால்வுகளுடைய அமைப்பும் சற்றேறக்குறைய ஒரே மாதிரி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனாலேயே என்னவோ நம்முடைய முன்னோர்கள் இதய நோய்கள் ஏற்படும் போதும் நுரையீரல் நோய்கள் ஏற்படும் போதும் அந்த இடத்துல கத்தரிக்காய் வகை சார்ந்த மூலிகைகளையோ அல்லது கத்திரிக்காயையோ முக்கியமான உணவாக கொடுத்து வந்ததை பார்க்கிறோம். பொதுவாக கத்திரிக்காய் சாப்பிட்டால் உடம்புல அரிப்பு வருதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கத்திரிக்காயை சுட்டுத்தான் சமையலுக்கு கொண்டு வரணும். சுட்ட கத்திரிக்காயை வைத்து நாம் உணவாக சாப்பிடும்போது நம்ம உடம்புல அரிப்புகளோ அல்லது மற்ற பக்க விளைவுகளோ இல்லாமல் இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாம ஈரல்ல சேர்ந்து தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு கத்திரிக்காயை விட சிறந்த மருந்துகள் ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி, குறிப்பாக நுரையீரல் மண்டலம் சார்ந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம அனைவருக்கும் தேவையான ஒரு விஷயம். இன்றைக்கு நம்ம எந்த அளவுக்கு மருந்துகள் மாத்திரைகள் மேல் கவனம் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு உணவுகள் மேல் ஒரு கவனம் எடுத்தோம்னா நமக்கு நிச்சயமாக மருந்து மாத்திரைகளுடைய தேவையை ரொம்ப குறைத்து கொள்ள முடியும். இன்றைக்கு சத்து மாத்திரை சாப்பிடாத நபர்கள் ஐம்பது வயதுக்கு மேலே நம்ம யாராவது இருக்கோமா? கால்சியம் சத்து தேவை, விட்டமின் பி டுவெல் சத்து தேவை, விட்டமின் டி சத்து தேவை, உடம்புல ஃபோலிக் ஆசிட் சார்ந்த சத்துக்கள் தேவை, எலும்பு சத்து தேவைன்னு சொல்லி விதவிதமான மருந்துகளை நம்ம சாப்பிட்றோம். ஏன் இந்த மருந்துகளை சாப்பிட்டாலும் கூட நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் மீட்டெடுக்க முடிவதில்லைன்னு பார்த்தோம்னா இதற்கு ஒரே காரணம் என்னன்னா, நம்ம உடம்பில் நாம் சாப்பிடக்கூடிய சத்துக்கள் முழுமையாக சேருவதற்கான வழிமுறைகளை நாம் பின்பற்றுகிறோமா அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு உடம்பில் இருக்கக்கூடிய கழிவு நீக்கம் முறையாக நடக்கும்போது, உடலில் இருக்கக்கூடிய செரிமான மண்டலங்களுடைய செரிமானம் சீராகும் போது சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக நம்ம உடம்புல சேர்றதை பார்க்க முடியும். இந்த சத்துக்களை மீட்டெடுத்து நம்முடைய ஆரோக்கியத்தை நமக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய அழகான ஒரு உணவு தான் கத்திரிக்காயின்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கு எடை குறையணும்னு நம்ம எல்லாருக்கும் ஆசை. ஆனால் எடை குறைப்புக்காக என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு கேள்வியும், நிறைய நேரங்களில் உணவை என்னால் கட்டுப்படுத்த முடியவதில்லை, அதனால் நான் வந்து ஏதோ ஒரு உணவை சாப்பிட்டுறேன், ஏழு நாட்கள் நான் விரதமாக இருக்கேன், எட்டாவது நாள் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு எண்ணெய் பலகாரத்தை நான் சாப்பிட்றேன், அதனாலேயே என்னுடைய ஆரோக்கியம் குறைந்து போய்விட்டதுன்னு சொல்லக்கூடிய எவ்வளோ பேரை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த ஆரோக்கியத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னா, எடை குறைய வேண்டும் அப்படின்னா சுலபமாக உணவில் ஒரு வாரத்திற்கு குறைந்தது மூன்று நாட்கள் ஒரு எழுபத்தைந்து கிராம் கத்திரிக்காயை உணவில் சேர்க்க முடியுமான்னு பாருங்க. இதை நம்ம சாப்பிட ஆரம்பித்தாலே வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமான மண்டலம் சீராக்கப்படும் போது உணவிலிருந்து உறிஞ்சக்கூடிய உணவுகள் கொழுப்பு சார்ந்த உணவுகளாக மாறாமல் உடலுடைய சத்துக்கள் சார்ந்த அமிலங்களாக மாறும்போது உடலுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். எலும்புகளுடைய ஆரோக்கியம், இன்றைக்கு கத்திரிக்காய் நம்முடைய தாவர வகைகளிலேயே முதல் பத்து இடங்கள்ல கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காயாக இருக்கிறத பார்க்குறோம். இந்த அதிகமாக இருக்கக்கூடிய காயாக நம்ம இருக்கக்கூடிய உணவை நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நம்முடைய எலும்பு சார்ந்த சில வகையான மாற்றங்களும் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். எலும்புகளுடைய திடத்தன்மை குறைவு, மூட்டுகளுடைய பலம் குறைவு, குருத்தெலும்புகளுடைய வளர்ச்சி குறைவு, தசைநார்களுடைய பலவீனம் சொல்லி நிறைய விஷயங்கள் இன்றைக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயங்கள் அனைத்தையும் சீராக்குவதற்கு மருந்து, மாத்திரைகள், மருத்துவ ஆலோசனை, உடற்பயிற்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கத்தரிக்காயை உணவில் சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை நாம் வைத்து கொண்டோம்னா இந்த மாற்றங்கள் நாம் எடுக்கக்கூடியது முழுமை பெற்ற மாற்றமாக இருந்து நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கும் மூட்டுகளுடைய ஆரோக்கியத்திற்கும் கத்தரிக்காய் ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கு மூளை பலம் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தேவை. மூளை எவ்வாறு வேலை செய்கிறது, மூளையில் இருக்கக்கூடிய அணுக்கள் எவ்வாறு இருக்கிறது, மூளையுடைய திசுக்களுடைய அமைப்பு எவ்வாறு இருக்கிறது, உண்மையிலேயே மூளை நம்ம பலவீனம் அடையும் போது நம்ம இயக்கம் குறைகிறதாங்கிற கேள்வியெல்லாம் நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. எந்த அளவுக்கு மூளையை நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறோமோ, புத்துணர்வாக வைத்துக் கொள்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு ஆயுள் மிகுதியாகிறத பார்க்கிறோம். அந்த வகையில மூளை பலம் பெருகுவதற்கும் குழந்தைகளுடைய படிப்பும் நினைவாற்றலும் புத்திசாலித்தனமும் ஆரோக்கியமான மனநிலையும் நேர்மறையான மனநிலையும் நமக்கு ஏற்படுவதற்கும் கத்தரிக்காய் மிகப்பெரிய அளவில் உதவி செய்வதை பார்க்கிறோம். கத்தரிக்காயை நாம் உணவாக எடுத்துக்கொள்ளும் போது உணவில் இருக்கக்கூடிய காரணிகள் மிகப்பெரிய அளவில் மூளையில் இருக்கக்கூடிய திசுக்களுடைய வளர்ச்சி, மூளை சுரக்கக்கூடிய அமிலங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை மாற்றம் செய்யறதுனால மிகப்பெரிய அளவில் கத்தரிக்காய் இன்றைக்கு மூளை வளர்ச்சிக்கும் மூளை ஆரோக்கியத்திற்கும் உள்ள உணவாக இருக்கிறத பார்க்கிறோம். ஞானத்தின் கடவுளாக இருக்கக்கூடிய ஹயக்ரீவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக கத்திரிக்காய் இருக்குன்னா அப்ப மூளைக்கும் ஞானத்திற்கும் புத்திசாலித்தனத்திற்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு மூளை வளர்ச்சிக்கு கத்தரிக்காய் மிக மிக முக்கியமான உணவு அப்படிங்கிறத நம்ம புரிந்து குழந்தைகளுக்கு அந்த கத்திரிக்காய் சாப்பிடும்போது இந்த மருத்துவ குணங்களை சொல்லி சொல்லி நீங்க சாப்பிட கொடுக்கும்போது அவங்க பெரியவர்களாக வளரும்போது அவர்கள் காய்கறிகளையோ அல்லது பழங்களையோ வேண்டாம்னு ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலை நிச்சயமாக நமக்கு ஏற்படாது. இன்றைக்கு வலிகள், மூட்டுகளில் ஏற்படுகின்ற வலிகள், முதுகுத்தண்டில் ஏற்படுகின்ற வலிகள், தசை நார்களில் ஏற்படுகின்ற வலிகள், குறிப்பாக ஃபைப்ரோமயால்ஜியா சார்ந்த வலிகள் நமக்கு ஏற்படும் போது வலி மாத்திரைகளும் வலி ஊசிகளும் தேவையற்ற அளவில் அழுத்தம் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் இவை அனைத்தும் முழுமையான பலன் கொடுத்து நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் குறைக்கிறதா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அந்த வகையில் உடலில் இருக்கக்கூடிய வலிகளை குறைப்பதற்கு வலி மாத்திரைகளை தேடுவதற்கு பதிலாக எலும்புகளை பலப்படுத்துவதற்கு எவ்வாறு இந்த கத்திரிக்காய் மிகச்சிறந்த உணவாக இருக்கிறதோ அதே போல நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய வலிகளை குறைப்பதற்கும் இந்த கத்திரிக்காய் மிகச்சிறந்த உணவாக இருக்கிறத பார்க்கணும். அந்த வகையில கத்திரிக்காயை குறைந்தது வாரம் இருவேளை இருமுறை உணவுல நம்ம சாப்பிடும்போது பெரிய அளவுல நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய வலிகளும் வேதனைகளும் குறைந்து போறதை பார்க்க முடியும். இன்றைக்கு ஒரு மருந்துகள் கூட வலிக்காக வருட கணக்கில் சாப்பிடுபவர்கள் நம்மில் நிறைய பேர் இருக்கும் இல்லையா? அந்த வகையில வருட கணக்கில் இந்த மருந்துகளை சாப்பிடுவது ஒரு பக்கம் இருந்தாலும் கத்தரிக்காயை உணவில் சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நீங்க மாத்துனீங்கன்னா பெரிய அளவில் உங்களுடைய உடல் மாற்றமடைந்து கொண்டே வந்து மிகப்பெரிய ஆரோக்கியத்தை நாம் அடைய முடியும். அந்த அளவுக்கு நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து தான் இந்த கத்திரிக்காய்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கு சிறுநீரக நோய்கள், குறிப்பாக சிறுநீரக ஆரோக்கியம், சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற கற்கள் அப்படிங்கிறது கோடை காலத்தில் இன்றைக்கு சென்னை மாதிரி இருக்கக்கூடிய பூமிகளில் நிறைய பேர் இந்த நோயினால் அவதிப்படுறதை பார்க்குறோம். என்ன முயற்சி செய்தாலும், கற்களை உடைப்பதற்கான முயற்சி என்ன செய்தாலும் கூட நம்மில் நிறைய பேருக்கு பாதிப்புகள் குறையாத பாதிப்புகளாகவே இருக்கிறத பார்க்குறோம். அப்போ சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படக்கூடாது, உருவான கற்கள் முழுமையாக கரைந்து வெளியேற வேண்டும், சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், சிறுநீரக மண்டல உறுப்புகள் பலம் பெற்று ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்னு வரும்போது இவை அனைத்துக்குமே உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா நிச்சயமா கத்திரிக்காய் தான். இன்றைக்கும் கிராமங்களில் நீங்கள் பார்க்கலாம், சிறுநீரக கற்கள் ஏற்படுபவர்கள், சிறுநீரக கற்களால் அவதிப்படுபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் அல்லது பதினான்கு நாட்களுக்கு சுட்ட கத்திரிக்காய் வைத்து குழம்பு வைத்து கொடுப்பதை இன்றைக்கும் நிறைய இடங்கள்ல பழக்கமாக வைத்திருப்பதை பார்க்க முடியும். அதை நம்ம எடுக்க ஆரம்பிக்கும் போது படிப்படியாகவே சிறுநீரக கற்கள் உருவாகின்ற அளவும் மற்ற விஷயங்களும் குறைந்து உடல் ஆரோக்கியம் அடையக்கூடிய ஒரு நிலை ஏற்படுவதை நிச்சயமாகவே நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு இரத்த கொதிப்பு அப்படிங்கிறதும் சர்க்கரை நோயை தடுப்பது அப்படிங்கிறதும் இன்றைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஆயுர்வேதம் மூன்று விஷயங்களை நம்ம எல்லாருடைய ஆரோக்கியத்திற்காகவும் பரிந்துரைக்கிறது. Prevention, cure, rejuvenation. Prevention நோய் வராமல் தடுப்பது, கியூர் நோயை குணமாக்குவது, ரெஜுவனேஷன் நோய் வந்த பிறகு அது ஏற்படுத்தக்கூடிய பலவீனங்களையும் உடல்ல இருக்கக்கூடிய இணை துணை நோய்களையும் தடுப்பது எப்படி. அந்த வகையில் இரத்த கொதிப்பு சார்ந்த சிரமங்களுக்கும் சர்க்கரை நோய் சார்ந்த ப்ரீ டயபெட்டிஸில் இருப்பவர்களும் இன்றைக்கு கத்தரிக்காயை முழுமையாக குறைந்தது வாரத்திற்கு மூன்று முறை ஒரு எழுபத்தைந்திலிருந்து நூறு கிராம் அளவுக்கு சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாலே நோய் தடுப்பு, நோய் குணமாக்கல் மற்றும் நோயினால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகள் குறைந்து போறதை நம்ம பார்க்க முடியும். கத்தரிக்காய் சாப்பிடும்போது அரிப்பு ஏற்படுகிறது அப்படிங்கிறது நாம் நினைக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் கத்தரிக்காயை முறையாக சுட்டு சமைத்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.